சுவக்ஷோஜ கும்பா சுவக்ஷோஜ கும்பாம் சுதா பூர்ண கும்பா பிரசாதாவலம்பாம் பிரபுண்யாவலம்பாம் பிரசாதாவலம்பாம் பிரபுண்யாவலம்பாம் சதா சேந்துபிம்பாம் சதா நோஷ்டபிம்பாம் சதா சேந்துபிம்பாம் சதா நோஷ்டபிம்பாம் பஜே சாரதாம்பாம் அஜஸ்ரம் மதம்பாம் பஜே சாரதாம்பாம் அஜஸ்ரம் மதம்பாம் சாரதாம்பாம் பஜே பஜே. சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவள் நமக்கு கல்வியையும் ஞானத்தையும் தரக்கூடியவளாக இருக்கின்றாள். அபிராமப்பட்டர் பாடும் பொழுது தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு சொல்கின்றார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்க, தனம் என்பது ஞானமோ கல்வியோ இல்லாதவர்கள் கையில செல்லும் பொழுது, சித்த சுவாதீனம் இல்லாதவர்கள் கையில செல்லும் பொழுது அதற்கு பலன்களோ பயன்களோ பெரிதாக இருப்பதில்லை. அதனால தனம் போகணும்னா அடுத்து அதை ஒழுங்காக செலவழிக்க தர்மமோடு வாழ்வதற்கு கல்வியும் ஞானமும் தேவை. அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் என்று சொல்கின்றார். அப்படி கல்வியை தரக்கூடிய சரஸ்வதி தேவியானவள் அவளுடைய ஒரு ஹம்சமாக சாரதை என்னும் திருநாமத்தோடு ஸ்ருங்ககிரி, இந்த துங்கபத்ரான்னு சொல்லக்கூடிய தீரத்துல, துங்கபத்ரா நதி தீரத்துல சாரதையாக அவளே இருக்கின்றாள். சாரதா தேவியின் பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன்னா இந்த ஸ்ருங்கேரியினுடைய பெருமையும் அப்பேற்பட்டது. எப்படி அப்படின்னு பார்த்தா, ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா, மாஹிஷ்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அவர் வருகின்றார். மண்டன மிஸ்ரர் மற்றும் சரசவாணி, இந்த மண்டன மிஸ்ரரும் சரசவாணியும் கணவன் மனைவி. இவர்கள் பிரம்மா சரஸ்வதி என்றே சொல்கின்றார்கள். பிரம்மாவின் சரஸ்வதியின் ஹம்சமாக இவர்கள் இருவரும் அவதரிக்கின்றார்கள்.
அப்போ ஆதிசங்கர பகவத் பாதாள் அத்வைத ஸ்தாபனம் பண்ணும் பொழுது மண்டன மிஸ்ரரை பார்த்தா அதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மண்டன மிஸ்ரருடைய குரு குமாரளபட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அனுப்புறார். அப்ப ஆதிசங்கர பகவத் பாதாள் மண்டன மிஸ்ரரையும் சரசவாணியையும் சந்திக்கின்றார். அவர்களுக்குள்ள வாதம் ஏற்படுகின்றது. இந்த வாதமானது அதுல யார் ஜெயிக்கிறாளோ அவர்களுக்குன்னு ஒரு நியமம் வைத்தார்கள். அதாவது மண்டன மிஸ்ரருக்கு சன்னியாசிகளை கண்டா பிடிக்காது. ஏன்னா கர்ம அனுஷ்டானங்கள்ல இருந்து ஒரு எஸ்கேபிசம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சன்னியாசிகள் சன்னியாசம் வாங்கிக்கிறதாக அவருடைய ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் சந்நியாசத்தின் மேன்மை எப்பேற்பட்டது என்பதை முழுக்க முழுக்க நமக்கு உணர்த்தியவர் பகவத் பாதாள். அப்போ இவர்கள் இருவருக்குள்ள வாதம் நடக்கும் பொழுது ஒரு நியமம் வைத்தார்கள். ஒருவேளை மண்டன மிஸ்ரர் ஜெயிச்சா ஆதிசங்கரர் கிரகஸ்தாசிரமத்துக்குள்ள வரணும், ஆதிசங்கரர் ஜெயிச்சா மண்டன மிஸ்ரர் சந்நியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு ஒரு நியமத்தை வைத்தார்கள். சரி, இதற்கு யாரு நடுவர் அப்படின்னு பார்த்தா மண்டன மிஸ்ரருடைய மனைவி சரசவாணி, சாட்சாத் அந்த சரஸ்வதியின் ஹம்சம், அவளே நடுவர் அப்படின்னு முடிவு பண்றா. ஆனா அவ சொல்றா, உங்கள் இருவரையும் நான் எப்படி சொல்ல முடியும், அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு மாலையை கொடுக்கறா. இந்த மாலை யாருடையது வாடாது இருக்கின்றதோ கடைசி வர அவரே வெற்றி பெற்றவர் அப்படின்னு முடிவு. இப்போ என்ன ஆறுது, முதல்ல வாதம் பல நாட்கள் நடக்கிறது. அதுல மண்டன மிஸ்ரர் அவருடைய தோல்வி ஏற்படுகின்றது. அப்ப என்ன ஆறுது, சரசவாணி வந்தாளாம். கணவனை மட்டும் தோக்கடிச்சாக போராது, மனைவியையும் சேர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து ஜெயிச்சாதான் அது ஜெயிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாளாம். சரின்னு சரசவாணியும் கேட்க அதன் பிறகு அதற்கும் ஆதிசங்கரர் சரியான பதிலை கூற கடைசியில என்னார்து, மண்டன மிஸ்ரருடைய மாலை வாடி போறது, ஆதிசங்கரருக்கே வெற்றி என்பதும் அங்கு தெரிய வந்தது. இப்போ என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா மண்டன மிஸ்ரர் சன்னியாசம் வாங்கிக்கணும். அப்போ மனைவியான சரசவாணி சொல்றா, அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் எப்படி இங்க வாழ முடியும் என்று சொல்ல அவளை வனதுர்கா மந்திரம் சொல்லி கட்டி அவளை அழிச்சுட்டு வராளாம். அப்படி அழிச்சுட்டு வரும் பொழுது மூணு பேரும் வரா, மண்டன மிஸ்ரர், ஆதிசங்கரர், சரசவாணி மூணு பேரும் நடந்து வரும் பொழுது இந்த துங்கா தீரத்துல ஒரு அற்புதமான காட்சியை கண்டார்கள். என்ன காட்சி அப்படின்னு பார்த்தா, ஒரு தவக்களை பிரசவ வேதனையில துடிச்சுன்னு இருக்கு, வெயில் கொளுத்தி எடுக்கிறது. அப்போ ஒரு சர்ப்பம் என்ன பண்ணது, இந்த தவக்களை இப்படி வலியில துடிக்கிறதேன்னு சொல்லி அந்த சர்ப்பமானது அந்த தவக்கலைக்கு அப்படி நிழல் கொடுக்கறதாம். பொதுவா சர்ப்பங்கள் தவக்களைய லபக்குன்னு முழுங்கும். ஆனா இங்க சர்ப்பம் கூட இவ்வளவு நல்ல எண்ணத்தோட இருக்கேன்னா அப்ப இந்த மண்ணின் பெருமை எப்பேற்பட்டது என்று நினைத்த பகவத் பாதாள் அந்த இடத்திலேயே சரசவாணியை சாரதையாக பிரதிஷ்டை செய்கின்றார். இப்படி ஸ்ருங்ககிரியில் சாரதையாக அவள் வந்து இன்றும் நம் அனைவருக்கும் பேரருளை வழங்குகின்றாள் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட சாரதையை இன்றைய தினம் நாம் பிரார்த்திப்போம், அவளுடைய பேரருளை பெறுவோம்.